Hi friends, welcome to AK Trading. இப்போ நம்ம bank nifty பார்க்க போகிறோம். bank nifty இன்றைக்கி என்ன நடந்துச்சு, ப்ளஸ் நாளைக்கு என்ன நடக்க போகுது அதையும் பார்க்க போகிறோம். இப்போ மார்க்கெட் இன்றைக்கி என்ன நடந்துச்சு? ஓப்பன் ஆனது 49,174, ஹை வந்து 49,252, ஒரு 70 பாயிண்ட் மூமெண்ட்டு. ஹை லோ வந்து 48,784. எஸ்டர்டே க்ளோசிங் வந்து 48,923. டுடே க்ளோசிங், இன்றைக்கி க்ளோசிங் வந்து 48,895. ஸோ ஒரு நெகட்டிவ் க்ளோசிங். நேற்றைய க்ளோசிங்கோட இன்றைக்கி க்ளோசிங் கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு நெகட்டிவ் க்ளோசிங் தான் இது. இப்போ இதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக் இருக்கிறது 48,800. இப்போ 48,800 கால் ஆப்ஷன் 397, புட் ஆப்ஷன்ஸ் 178. டோட்டலாக ஒரு 575 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி இருக்குது. இன்றைக்கி போட்டு வல்ட்டி எடுத்ததுனால நாளைக்கு இந்த ரேலி கன்ஃபார்மாக கிடைக்கும்னு ஒரு எய்ம். ஸோ அதை இதன்படி பார்க்க போனால் நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து 49,197, ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து 49,375. சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் 1 48,622, சப்போர்ட் 2 48,225. ஸோ மார்க்கெட் இது ரெண்டுக்கும் மிட் பிட்வீனாக இருக்கிறது 48,909. நம்ம ப்ரிடிக்ஷன் படி 48,909க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் புட் ஆப்ஷன்ஸ். இதை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னா, so very simple, market open தான். மார்க்கெட் ஓப்பனை பேஸ் பண்ணி தான் இங்கே ட்ரேடிங்கு, அதாவது ரேஞ்சே இருக்குது. இப்போ மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே நம்மளோட மிட் பாயிண்ட்டுக்கு மேலே, நேற்றைய க்ளோசிங்க்கு மேலே, அதாவது நேற்றையனா இன்னைய க்ளோசிங்க்கு மேலே, இது எல்லாத்துக்கும் மேலே இருந்தால் மார்க்கெட் ஒரு மாதிரி மூவ்மெண்ட் இருக்கும். இதுக்கு ஆஃப்னட்டாக மார்க்கெட் இருந்துச்சுன்னா மார்க்கெட் கீழ் சைடு வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அது மாதிரி பார்த்து ப்ரிடிக்ஷன் பண்ணி கால்ஸ் எடுங்க.
மார்க்கெட் ஓப்பன் வந்து ரொம்ப முக்கியம்.
ஃபர்தராக வேறு கால்ஸ் எது வேணும்னாலும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது, அதன் பயன்படுத்தி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஓப்பனுக்கு மேலேயோ கீழே, நம்ம பியூர் பாயிண்ட்டுக்கு மேலே, இது எல்லாத்துக்கும் மேலே இருந்தால் பாசிட்டிவ். இதுக்கு ஆப்போசிட்டாக இருந்தால் ஓப்பனுக்கு கீழே, பியூர் பாயிண்ட் கீழே, இது எல்லாத்துக்கும் கீழே இருந்துச்சுன்னா நெகட்டிவ், அதாவது புட் சைடு என்ட்ரி கொடுக்க வேண்டியதுதான்.
குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா நமக்கு லைவ் மார்க்கெட்டில் அப்டேட்ஸ் வரும். அதை வச்சு நீங்கள் ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வேறு டீட்டெயில்ஸ் வேணால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது. இதை பயன்படுத்தி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டு கொஞ்சம் நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைவ் மார்க்கெட்டில் அப்டேட்ஸ் வரும்.